Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து KALKI twenty nine twenty eight ninety eight A D படத்துடைய ரிலீஸ் டே. ஸோ நேத்திக்கே அமெரிக்காவில் வந்து ப்ரீமியர் போட்டாங்க. நம்ம நமக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் முன்னாடியே ப்ரீமியர் போட்டாங்க. அங்கேருந்து பாசிட்டிவான ஃபீட்பேக் வந்திருக்கு. குறிப்பாக வந்து உலகநாயகன் Kamalhaasan உடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸை பற்றி எல்லோருமே பாராட்டி சொல்றாங்க. படமும் நல்லா இருக்குங்கிற மாதிரியான பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் வந்திருக்கு. ஸோ அந்த KALKI twenty eight ninety eight ஏடியில் வந்து கவிஞர் விவேக், அதாவது லிரிசிஸ்ட் விவேக், பாடலாசிரியர், அவர் தான் வசனம் எழுதியிருக்காரு உலகநாயகனுக்கு. ஸோ அவர் வந்து உலகநாயகனை சந்திச்சு ஒரு போட்டோ எடுத்து அது சம்பந்தமா ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது wrote the Tamil Tamil dialogues of Kamalhaasan sir, Prabhas sir, Bujji and Krishna in Kalki's Tamil version. அதாவது அந்த புஜ்ஜிங்கிறது வந்து கீ keerthy suresh தான் அதுக்கு டப் பண்ணியிருக்காங்க. And Krishna in Kalki's Tamil version. Other dialogue credits to the respective dialogue writers in Tamil. Honour for a fan to work with Kamal sir. Music Santhosh sir, Nag sir production. ஏன்னா santhosh narayanan தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. santhosh narayanan பேட்டி பார்த்தேன், அவர் தனித்தனியாக மியூசிக் பண்ணியிருக்காராம். உலகநாயகன் Kamalhaasan உக்கு தனியா, இவருக்கு prabhas உக்கு தனியா, amitabhbachanுக்கு தனியா, deepika padukone உக்கு தனியா தீம் மியூசிக் பண்ணியிருக்காரு. படம் வந்து நார்த் அமெரிக்கா அட்வான்ஸ் புக்கிங் வந்து three point two two million அளவுக்கு டிக்கெட் வித்துருக்கு. அவ்வளோ ரூபாய்க்கு இந்தியாவில் மட்டுமே நேத்தி வரையவே அட்வான்ஸ் புக்கிங் மட்டுமே க்ளோஸ் டு எண்பது கோடி ஆயிருக்கு. ஸோ இது இந்த முத நாள் வந்து ட்ரிபிள் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ அப்படி ட்ரிபிள் ஆர் பட்ஜெட்டில் ட்ரிபிள் ஆருடைய ப வசூலை பீட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஃபர்ஸ்ட் டே ஒன்னுல. ஸோ இது வந்து அமெரிக்கால இதோ இதோட ரெஸ்பான்ஸ் நான் சொல்றது. அங்க படம் பார்த்தவங்க ப்ரீமியர் ப்ரீமியருங்கிறது முத நாள் அவங்க டயப்படி அவங்களோட நைட் டயத்தில் வரும், நமக்கு வந்து இங்கே காலையில். ஸோ அந்த மாதிரி வந்த இதில் வர வரக்கூடிய ஃபீட்பேக் தான் நான் சொல்கிறேன், ஆத்தென்டிக்கான ஃபீட்பேக்கு. ஸோ ஓவராலாக இந்த படம் வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் பார்ட்டுடைய லீடு பயங்கரமாக இருக்குது, இன்ட்ரோல் பிளாக் பயங்கரமாக இருக்குது. உலகநாயகனுடைய அவருடைய ப்ரெசன்ஸ், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அதாவது ப்ரீமியர் எஸ்கினுடைய ப்ரெசன்ஸ் வந்து பட்டு பயங்கரமாக இருக்குங்கிறாங்க. ஸோ நான் வந்து பதினோரு மணி ஷோ ப்ரீமியர் எஸ்கினை பார்க்க போகிறேன். ஸோ அவருடைய தரிசனத்துக்காக அதை பார்த்து முடிச்சுட்டு வந்து மத்தியானம் நான் என்னுடைய ரிவ்யூவை சொல்கிறேன். ப்ளூ சட்டை மாறன் நக்கலா ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இப்போ ஊர்ல எதுங்க பரபரப்பா பேசுறாங்க, விஜய் வந்து கள்ளக்குறிச்சி போனதா அவருடைய பர்த்டே, அப்படியா, அப்ப ஒரு நம்ம பிக்சரை ரிலீஸ் பண்ணி விடுன்னு அஜித் சொல்ற மாதிரி. அதுக்கப்புறம் அடுத்து வந்து லோகேஷ் கிட்ட ரஜினி கேட்கிறாரு, இப்ப ஊருக்குள்ள எதுங்க ஃபேமஸா இருக்கு, indian two trailer தாங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, அப்படியா, அப்ப நம்ம கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் இது ஸ்டைல் லுக்கு லுக் டெஸ்ட்னு சொல்லி அதை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு அவர் சொல்லி அதை ரிலீஸ் பண்றாரு. இதுக்கு நடுவுல இன்னொரு ஒரு பிக்சர் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னன்னா, ஒரு பக்கம் பார்த்தா இந்தியன் தாத்தா, ஒரு பக்கம் பார்த்தா ரஜினிகாந்த். அதை என்ன போடுறாங்கன்னா, இந்தியன் தாத்தா வேட்டையன் மீட்ஸ் இந்தியன் தாத்தா அப்படிங்கிற மாதிரி அந்த பிக்சரை வேற போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம். இதுல பாக்குறப்ப பக்காவா இருக்கு. இதை பிக்சர்ல பாக்குறப்ப வேற மாதிரி இருந்தது. இதுல இந்தியன் தாத்தாவுடைய கெட்டப்பு, அவருடைய அந்த ஹேர் ஸ்டைலு, அது எல்லாமே பக்காவா தெளிவா இருக்கு. ஸோ இதே தான் படத்துலையும் வரும். ஸோ நம்ம அதை என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறது. பட் இவங்க எப்போதுமே இன்செக்யூரான ஆட்கள் இப்படிதான் பண்ணுவாங்க. கமலை பத்தி ஒரு செய்தி வந்தா நம்ம ஏதாவது செய்தியில இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்செக்யூர்டா பண்ற வேலை தான் இதெல்லாம். indian two அது சம்பந்தமாக shankar வந்து ஆனந்த விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, எக்ஸ்க்ளூசிவான பேட்டி. அதுல வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, சிரமங்களை மேஜிக் தருணங்களாக மாற்றும் கமல் அப்படிங்கிறாரு. நீங்க எவ்வளவு டஃப்பா கொடுத்தா கூட அதை ஒரு மேஜிக்கா மாத்திடுவாரு அப்படி அவர் சொன்ன ஒரு காட்சி நேத்திக்கு ஒரு பேட்டியிலையும் சொல்லியிருக்காரு. அதாவது தொங்கிட்டே நடிக்கக்கூடிய ஒரு காட்சி, தொங்கிக்கிட்டே வந்து பஞ்சாப்ல பஞ்சாபில டயலாக் பேசணும், கையில ஒரு ஒரு ஆர்ட் வரையணும். அது வந்து ஸ்லோ மோஷன்ல எடுக்கப்பட்ட காட்சி. நாலு நாள் தொங்கி நடிச்சிருக்காரு ரோப்ல. இந்த ஏஜ்ல நாலு நாள் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்டு தொங்கி நடிச்சிருக்காரு. அந்த டயலாக் பாத்தீங்கன்னா டுவெல், அதாவது டுவெல் ஃப்ரேம்ல இருக்குமா டயலாக். ஆனா இவரோட இது வந்து ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ல இந்த பிக்சரு. ஸோ இதுக்கு இதை வந்து அவர் பேசி அதை நடிச்சு அதை நடிச்சு முடிச்சதுங்கிறது வந்து வேற எந்த நடிகனாலும் முடியாது. நான் எவ்வளவு சிரமமா கொடுத்தா கூட அதை மேஜிக்கா மாத்தி அசத்திடுவார் உலகநாயகன் அப்படின்னு சொல்லி பிரமிச்சு போய் சொல்றார் shankar. indian two படத்தை பொறுத்தவரைய உலகமெங்கும் இந்தியாவெங்கும் உலகநாயகன் Kamalhaasan போறாரு அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்ட விஷயம்தான். ஸோ ஜூலை ஆறாம் தேதி பெங்களூர்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்காக போறாரு. ஜூலை ஏழு ஹைதராபாத் போறாரு. இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, it's official, Ulaganayagan Kamal Haasan, director Shankar, Siddharth, S J Suryah இவங்க எல்லாம் இருபத்தெட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்யூ சென்ட்ரல் கோலாலம்பூர் மாலை ஆறு மணிக்கு ஃபேன்ஸ் மீட்டு நடைபெறும் இந்தியன் டூக்காக அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ உலகமெங்கும் அது வந்து மலேசியா போறாரு, நிச்சயமா சிங்கப்பூர் இருக்கும், துபாய் இருக்கும், இந்த பக்கம் எல்லா ஸ்டேட்டும் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஷெட்யூலை தான் கரெக்டாக பிளான் பண்ணி அழகாக போயிட்டு இருக்காங்க. ஸோ இருபத்தெட்டு ஜூன் வந்து மலேசியாவில் வந்து மலேசிய ரசிகர்களுக்கு உலகநாயகனுடைய தரிசனம் கிடைக்கும். எந்த விஷயம் புதுசா வந்தாலும் அதை வந்து ரொம்ப முனைப்போட வந்து அதை ஆதரவு தருபவர், புதுமைகளை வந்து நேசிப்பவர் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan தான். தன்னுடைய துறை மட்டும் இல்லை, இந்த மாதிரி புதுமை எந்த துறையில நடந்தாலும், அதாவது ரோபாட்டிக் ஆங்காலஜி ப்ரோக்ராம், ஆங்காலஜி அப்படின்னா கேன்சருக்காக இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டு, அதுல வந்து ரோபாட்டிக் ஆங்காலஜி அந்த ரோபோஸை வச்சு யூஸ் பண்ணி அதை பண்ணியிருக்காங்க. சக்சஸ்ஃபுல்லாக வந்து hundred plus robotic cancer surgery பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில வந்து சீஃப் கெஸ்டா பத்மஸ்ரீ Kamalhaasan ஆக்டர் டைரக்டர் அவரை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அங்க கெஸ்ட் ஆஃப் ஆனர் வந்து Anurag Yadav, professor doctor Rajasundaram, doctor Nageswara Rao இவங்கெல்லாம் கலந்துகிட்ட ஒரு இதுல வந்து நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் இப்ப வந்து குக்கு வித் கோமாளியில ஒரு ஜட்ஜா இருக்காரு. நம்ம விக்ரம் படத்துக்கு வந்து அவர் தான் டின்னர் சமைச்சு கொடுத்தாரு. அவருக்கு வந்து கமல் சார் வந்து அவர் கையால விருது கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி அதாவது ஒரு மருத்துவத்துறையில ஒரு மருத்துவத்துறையில குறிப்பா வந்து கேன்சர் கேன்சருங்கிறது வந்து ரொம்ப ஒரு புற்றுநோய்ங்கிறது வந்து ஆரம்ப கட்டத்துல கண்டுபிடிக்கலைன்னா கஷ்டம். அப்படி இருக்கிறதுக்கு வந்து ரோபோட்டிக் ஆங்காலஜி ப்ரோக்ராம் வந்திருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயம். அது குறித்து நம்மவர் பேசினது, அவரை தன்னுடைய நண்பர்கள் ஏகப்பட்ட பேர் அவர் வந்து கேன்சர்ல இழந்திருக்காரு. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே அவர் வெகு சிறப்பாக பேசினார். எந்த துறையில முன்னேற்றம் வந்தாலும் அதை வந்து பாராட்டுவது உலகநாயகனுடைய இயல்பு அப்படிங்கிறது தானே. World cup T twenty semifinal காலையிலே ஆறு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தேன். எதிர்பாராத விதமா ஆப்கானிஸ்தான் ரொம்ப மோசமா விளையாண்டு ஐம்பத்தெட்டு ரன்னோ ஐம்பத்தேழு ரன்னோ தான் அடிச்சாங்க. அதை ஈஸியா சவுத் ஆப்பிரிக்கா சேஸ் பண்ணி முடிச்சுட்டாங்க. ரொம்ப சீக்கிரமே மேட்ச் முடிஞ்சு போச்சு. ஸோ இன்னைக்கு ஈவினிங் வந்து இங்கிலாந்து விசஸ் இந்தியா இருக்கு. ஸோ இந்த மேட்சை பொறுத்தவரைய நைன்டி பர்சன்டேஜ் ரெயின் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல ரெயின் வந்தது அப்படின்னா இந்த மேட்ச் வந்து ரிசர்வ் டே கிடையாது. ஸோ மேட்ச் நடக்காது. அப்படி மேட்ச் நடக்கலைன்னா இந்தியா த்ரூ ஆயிடுவாங்க ஃபைனலுக்கு. என்ன காரணம் அப்படின்னா நம்ம லீக்ல வந்து நம்ம டாப்ல இருந்ததுனால டேபிள்ல அதை வச்சு நம்ம ஃபைனலுக்கு போயிடுவோம். ஸோ இது ஒரு சர்ச்சையான ஒரு விஷயமா இருக்கு. என்னங்க, ஒரு வேர்ல்டு கப் செமிஃபைனலு கூட ரிசர்வ் டே இல்லை, மழை பெஞ்சா லீக்ல யாரு நம்பர் ஒன்னா இருக்காங்களோ அவங்க போறாங்கங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சையெல்லாம் வருது. பட் அதை மீறி மேட்ச் நடந்து இந்தியா ஜெயிக்கணுங்கிறது எனக்கு ஆசை. அதே நேரத்தில் வந்து காசி தேட்டர்ல ஒரு கட் அவுட்டு பிரமாதமா இருக்கு பேனர், KALKI க்கு சம்பந்தமா. இது நம்ம பிரீமியர் எஷ்கின் உலகநாயகன் Kamalhaasan உடைய அந்த பேனரை வச்சிருக்காங்க. பிரமாதமா இருக்கு, பாக்குறதுக்கே அவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருக்கு.